ரைட், இப்ப தேர்ட் கொஸ்டினை பாருங்க. என்னவா, ஒரு லென்ஸை வச்சு இவன் ஒரு குவிவு வில்லையை வச்சு கன்வெக்ஸ் லென்ஸ் என்னத்தை காண போறார்? குவிய தூரத்தை காண போறார். ஸோ ஒரு கன்வெக்ஸ் லென்ஸ் என்ன குவிவு வில்லை குவிய தூரத்தை துணியணும். ஸோ இது என்ன ஃபோக்கல் இருந்து காணணும். எஃப் காணணும் வேண்டா நான் என்ன செய்யறேன்? இப்ப பேசிக் ஐடியா சொல்லிடுறேன். இதுல ஒரு பொருளை வைப்பீங்க. இப்ப இதுல ஒரு ஒப்ஜெக்ட் இதுல வச்சோம்டா இதுக்குரிய ரியல் இமேஜ் ஒண்ணு இங்கே வருது. அப்படி இன்வெர்டட் இமேஜ், தலைகீழான பிம்பம் ஒன்று வரும். இப்ப எனக்கு என்ன செய்யலாம் இன்னொரு பின்னை கொண்டு வந்து இதை லொக்கேட் பண்ணலாம். இது O1 ஒரு ஊசி, இன்னொரு ஊசியை கொண்டு வந்து என்ன செய்யலாம்? இதை நீங்கள் இந்த இடத்தை கண்டுபிடிக்கலாம். எப்படி? நீங்க இங்க இருந்து பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த பிம்பம் தெரியும், ஆனா கண்ண வழியால ஒண்ணுதான் தெரியாது. இப்ப இங்க இருந்து பார்த்து அச்சின் வழிய பார்த்து இந்த பிம்பம் தெரியும். அதோட இந்த ஊசியை கொண்டு வந்து பொருந்த செய்வீங்க. எப்படி? பறவையின்மையின்றி பொருந்த செய்வீங்க. என்ன? வித்தவுட் பேரலெக்ஸ் மெத்தட்ல கோயின்சைட் பண்ண செய்யணும். பேரலெக்ஸ் இல்லாம என்ன ரெண்டுமே என்ன செய்யணும்? ஒரே இடத்துல பொருந்துற மாதிரி கண்டுபிடிக்கணும். ஓகே, பேரலெக்ஸ் இல்லாமல் என்னது பறவையின்மை இன்றி பொருந்த செய்வீங்க. அப்படி ஒரு பொசிஷனை கண்டுபிடிப்பீங்க. இப்ப என்ன உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த பொருள்ல இருந்து இந்த வில்லைக்குரிய தூரத்தை அளந்தீங்கன்னா பொருள் தூரம், ஒப்ஜெக்ட் டிஸ்டன்ஸ். வில்லையில இருந்து பிம்பத்துக்குரிய தூரம் பிம்ப தூரம். ஸோ இமேஜ் டிஸ்டன்ஸையும் ஒப்ஜெக்ட் டிஸ்டன்ஸையும் கண்டுபிடிங்க. இப்ப எங்களுக்கு தெரியும் lens equation 1 over V minus 1 over U is equal to 1 over F. இப்ப இந்த விக்கும் யூக்கும் வேல்யூவை போட்டீங்களா, இந்த யூவும் தெரியும் வியும் தெரியும். இது ரெண்டும் தெரிஞ்சா இதுல இருந்து என்னத்தை காணலாம்? குவியத்தை காணலாம். ஓகே, இது ஒரு வேல்யூ வச்சு காண்றாங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய என்ன செய்வீங்க? இந்த ஜூவை மாத்தி மாத்தி வேற வேற இடத்துல இந்த ஜூவை வச்சு என்ன செய்யலாம்? இந்த விக்கு வேற வேற வேல்யூவை கண்டுபிடிக்கலாம். அப்ப ஜூவுக்கும் விக்கும் உங்களுக்கு கணக்க வேல்யூ வந்தா கிராஃப கீறி, இப்ப ஜூக்கும் விக்கும் வேற வேற வேல்யூ வச்சு கிராஃப கீறி அந்த கிராஃப்ல இருந்து என்ன செய்யலாம்? எஃப் காணலாம். ஸோ இதுதான் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே தானே? இப்ப என்ன 1 over V minus 1 over U is equal 1 over F. Lens ஈக்குவேஷன்ல இருந்து நான் என்ன செய்ய போறோம்? குவிய நீளத்தை காண போறோம். சரி, இப்ப புதுக்கவர் உங்களுக்கு என்ன வந்திருக்கார்? இப்ப இந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தத்தக்க பகுதியாக கோத்த ஒழுங்கமைப்பு ஒன்று பின்வரும் வரிப்படத்தில் காணப்படுகின்றது. ஜூ பொருள் தூரம் ஒப்ஜெக்ட் டிஸ்டன்ஸ். ஆமா, உம்மிடம் ஒரு பொருளூசி P1 வில்லை L இடங்காணும் ஊசிகள் P2 P3 ஒன்று குறுகியது மற்றது உயரமானது. சரி, வெண்திரை S ஆகியன தரப்பட்டுள்ளன. இப்ப என்னது எங்களுக்கு இப்ப இதுல லென்ஸ் வந்திருக்கா. அப்ப நீங்க டயக்ராம் கீரைக்கும் இந்த லென்ஸ் என்ன செய்யணும்? இந்த ஸ்டாண்டில் வச்சு கீறணும், நிப்பாட்டணும். நிப்பாட்டு இல்லை என்ன பிள்ளை, அந்த இடத்துல கீறீங்க என்ன பிள்ளை. ரைட். இப்ப இந்த லென்ஸ் அவர் ஸ்டாண்ட்ல கீறீங்க. இதுல இருக்குது பிரின்சிபல் ஆக்சிஸ், தலைமை அச்சு இதுல இருக்கு. இதுல அவர் எஃப் காட்டிருங்க. இப்ப முதலாவது கேள்வியை பாருங்க. என்னவா, P1 மீது குறித்த புள்ளி எக்ஸில் இருந்து, அதுல இப்ப P1 காட்டிக்கார் பாருங்க, எப்படி கீழே இருந்து அச்சு வரைக்கும் டே ஸ்டாண்டில் நிப்பாட்டணும். இப்போ மூசியலையும் இதுல ஒரு பாயிண்ட் எக்ஸ். இப்ப என்ன கேட்கிறார்? எக்ஸில் இருந்து வரும் இரு ஒளிக்கதிர்களை கருதி பொருளூசி P1 பிம்பத்தை இடங்காண்பதற்கு உகந்த ரெண்டு உகந்த கதிர் வரிப்படத்தை வரைக. ரெண்டு கதிரை யூஸ் பண்ணலாம். அப்ப உங்களுக்கு தெரியும் ரெண்டு கதிர். நான் கொஞ்சம் லென்ஸை பெருசாவே கேட்கிறேன். இப்ப இந்த இதுல இருக்கு எக்ஸ் ஒன்று பரலலா வர்ற கதிர் என்ன செய்யும்? ஆக்சிஸுக்கு பரலலா வர்றது என்ன செய்யும்? அது இந்த போக்கஸுக்குள்ளால போகும். பிறகு ஒப்டிக்கல் சென்டருக்குள்ளால வர்றது இது ஒளியியல் மையத்துக்குள்ளால போறது இப்படியே நேரம் போகும். அப்ப இது ரெண்டும் மீட் பண்ற பாயிண்ட்ல எக்ஸ் இருக்கு. அப்போதுக்கு இங்க தலைகீழான பிம்பம் ஒண்ணு வந்து வரல. இந்த படங்குறைக்குள்ள அம்புக்குறி இல்லை என்றால் மார்க்ஸ் இல்லை. அப்ப இந்த அம்புக்குறி வேணும். எக்ஸ் பிம்பத்தை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ P1 பிம்பத்தை நீங்க இந்த பிம்பம் P1 பிம்பத்தை கீறலாம், கீறாம விடலாம். ஸோ தலைகீழான இமேஜ் ஒன்று இப்படி வரும்.
ரைட். பிறகு மேற்குறித்த வரிப்படத்தில் ஓர் உகந்த இடத்தில் திரை எஸ்ஐ வரைக. இப்ப நிதியில திரை எஸ் வரையட்டாமா? நான் இது யாரெல்லாம் பார்ப்பேன், ஸ்கிரீன்ல விழுத்த மாட்டோம். இப்ப ஸ்கிரீன்ல விழுத்தி நீங்க பிம்பத்தை பார்க்க போறீங்கன்னா இந்த ஒப்ஜெக்ட் எப்படிப்பட்டதா இருக்கணும்? ஒளிரக்கூடிய பொருளா இருக்கணும், லுமினஸ் ஒப்ஜெக்டா இருக்கணும். ஒளிரக்கூடிய பொருளா இருந்தா தான் ஸ்கிரீன்ல விழுத்துவீங்க. நீங்க ஊசியில பிம்பத்தை பாக்குறீங்கன்னா சும்மா தான் பாப்பீங்க. அப்ப ஸ்கிரீன்ல பாக்கலாம், கிளியர் இமேஜ் வராது ஸ்கிரீன்ல. அப்ப நீங்க சும்மா தான் பாப்பீங்க. அப்ப உங்க ஸ்கிரீன் தேவையில்லை. அங்கால இமேஜ் ஃபார்ம் பண்றதுக்கு ஸ்கிரீன் தேவையில்லை. இப்ப என்னத்துக்கு ஸ்கிரீன்? இந்த ஸ்கிரீனை இங்க வைப்பீங்க என்னத்துக்காண்டா? வேற ஒப்ஜெக்டுகள் தெரியாம இருக்கிறதுக்கு. நீங்க இங்க இருந்து பாக்க இதுகின்ற இமேஜை மட்டும் பாக்குறதுக்கு, வேற ஒன்று பொருட்களும் இதுக்கு பின்னாலே இருக்கிற ஒரு பொருளும் தெரியாம இருக்கிறதுக்காண்டி இங்க ஸ்கிரீனை வச்சுக்கொள்வீங்க. இப்ப இதுதான் ஸ்கிரீன் எஸ். இப்ப பியில ஃபர்ஸ்ட் பார்ட் கிரீட்டோம். செகண்ட் பார்ட் அதுக்கு நீங்க டயக்ரத்துல கிருணி என்ன செகண்ட் பார்ட், நீர் அதனை வரைந்த இடத்தில் எஸ்ஐ வைப்பதன் நோக்கம் யாது? இந்த இடத்துல எஸ் வைக்கிறது என்ன நோக்கம் என்ன? எழுங்க. இது ஊசி P1 தானே. P1 ஊசி P1 தெளிவான பிம்பத்தை மட்டும் வில்லையினோடு அவதானிப்பது. ஊசி P1 பிம்பத்தை மட்டும் அல்ல தெளிவான பிம்பத்தை மட்டும் வில்லையினோடு அவதானிப்பது, எல்லாம் அவதானிப்பது. ஓகே, இவ்வளவுதான். To see only a clear image of pin P1 without other objects. To see only a clear image of pin P1 through the lens. அப்படி எழுதினாலே போதும். To see only a clear image of pin P1 through the lens. நீங்க without other objects சொன்னாலும் சரி, சொல்லலைன்னாலும் பிரச்சனை. வேறு பொருட்கள் இல்லாமல் P1 பிம்பத்தை மட்டும் வில்லையினோடு அவதானிப்பது. ஓகே இல்ல? ரைட். இப்ப சி பார்ட், என்னவாம்? பொருளூசி P1 பிம்பம், பொருளூசி P1 பிம்பத்தூரம் VI துணிவதற்கு இடங்காணும் ஊசி P2 பயன்படுத்த வேண்டிய அதே வேளை நீர் உமது கண்ணை ஒரு உகந்த தானத்தில் வைக்க வேண்டும். இத்தானத்தை மேற்குறித்த வரிப்படத்தில் இ என குறிக்க. இப்ப கண்ணெங்க வைப்பீங்க? இந்த ஆக்சிஸ்ல இந்த இமேஜுக்கு பின்னால வைக்கணும். அப்ப இந்த இடம் தான் நீ கண்ணக்கறி அதை இ என குறிச்சுடுவீங்க ஆக்சிஸ்ல. அப்பதான் சில ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட், டேய் ஐ கட்டாயம் இதுக்கு பின்னுக்கு இருக்கணும். இங்க இருந்து பாக்க தெரியும். இதுக்கு முன்னுக்கு கொண்டு வச்சீங்களோ ஐய தெரியாது. இதோட இன்னொன்று ஆக்சிஸ்ல கீறணும், கண்ணை அச்சுல வைக்கணும். மேலே கீழே நீங்க என்ன பண்ண? ஓகே ரைட். அடுத்தது P1 பிம்பம் P2 உடன் பொருந்துகின்றது என்பதை இப்ப எங்கன நிச்சயப்படுத்துவேன்? இப்ப இதுல P2 இருக்க போகுது. இந்த P2 எங்க தானே வைக்க போறோம்? இப்ப இது ரெண்டும் பொருந்துதுன்றதை எப்படி நிச்சயப்படுத்துவீங்களாமா? P2 கீரை சொல்லல. இப்ப இது பொருந்துதுன்றதை எப்படி நிச்சயப்படுத்துவீங்க? நீங்க அந்த படத்துல கீற மாட்டீங்களா? நாங்க ரெண்டு கீறக்கூடாது, நாங்க கேட்கல அதை கீற சொல்லி. இப்ப என்ன செய்யணும்? இந்த கண்ணை லெஃப்ட் ரைட்டுக்கு மூவ் பண்ணி பார்ப்பீங்க. இங்க சைடால பாக்குறீங்க, வலப்பக்கமா இடப்பக்கமாவும். கண்ணை கொஞ்சம் வலப்பக்கம் இடப்பக்கமா மூவ் பண்ணிக்க இது ரெண்டும் பொருந்தினால், அதாவது சேர்ந்து இயங்கினால் அது ரெண்டும் பொருந்தி இருக்கு. இப்ப ரிலேட்டிவ் மோஷன் ஒன்று இல்லையென்றா, சார்பு இயக்கம் ஒன்று இல்லை என்றால், நீ கண்ணை வலப்பக்கமா இடப்பக்கமா அசைக்க பொருளுக்கும் ஊசிக்கும் இடையில சார்பு இயக்கம் ஒன்று இல்லை என்றால் ரெண்டும் பொருந்தி இருக்கு. விழுங்க, கண்ணை கண்ணை வலம் கம இடமாக அசைக்கும் போது, அசைத்து அவதானிக்கும் போது, கண்ணை வலம் கம இடமாக அசைத்து அவதானிக்கும் போது ஊசி P2விற்கும் ஊசி P2வுக்கும் P1இன் பிம்பத்துக்கும் இடையில், ஊசி P2விற்கும் P1இன் பிம்பத்துக்கும் இடையில் சார்பியக்கம் இல்லையெனின், இல்ல சார்பியக்கம் இல்லையெனின் எவ்வாறு உறுதிப்படுத்துவீர்? சார்பியக்கம் இல்லையென்னா உறுதிப்படுத்தலாம். ஓகே, ரைட். ஸோ இங்கிலீஷ் மீடியாக்காரங்களுங்க இல்லைங்கடா, செக் என்ன செக் பண்றீங்க? Check that there is no relative motion between, check that there is no relative motion between pin P2 and the image of P1. Check that there is no relative motion between pin P2 and the image of P1 when the eye is moved slightly, slightly to the left and right. When the eye is moved slightly left and right, slightly to the left and right. Okay தானே? ஸோ கண்ணை வலமிடமாக கொஞ்சம் அசைக்கக்குள்ள P2க்கும் இமேஜ் ஆஃப் P1க்கும் ரிலேட்டிவ் மோஷன் ஒன்று இல்லைன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. விளங்குதல்ல? ரைட். ரைட். ஒருத்தன் கேட்டா, அவன் இதுலயே ஒருத்தன் கேட்கா, அக்சிஸ்ல எப்படி கண்ணை வைக்கிறீங்க, பிராக்டிகலா அக்சிஸ் என்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்டான். நல்ல கேள்வி. ஏன் அக்சிஸ் என்றது நான் படத்துல கீறிக்கிறபடியா தெரியுது, ஆனா பிராக்டிகலா எங்களுக்கு கோடு தெரியாது. எப்படி ஐயா அக்சிஸ்ல வைக்கிறது? எப்படி வைக்கிறேன்னா, இப்ப நீ இந்த ஊசியை நிப்பாட்டுங்க, அக்சிஸ்ல ஊசியை நிப்பாட்டும் நுனிய, அதுக்கும் எங்க அக்சிஸ் தெரியாம எப்படி நிப்பாட்டுறது? ஏண்டா இந்த ஊசியை நீங்க அக்சிஸ்ல நிப்பாட்டாட்டிக்கு ஒன்றில் மேலேயோ அல்லது கீழேயோ நிப்பாட்டினா இது இந்த இமேஜ் வந்து இப்படி வந்துடும்.
ஓகே, பிறகு அதே அளவு ஊசி தான் நீங்கள வச்சிருப்பீங்க. இந்த ஊசி இப்படி நிற்கும். ரெண்டும் ஒரே அளவு ஊசி, இந்த ஆப்ஜெக்ட் பின்னும் இது. இப்ப இது ரெண்டும் இப்படி நிக்குதுண்டா என்ன செய்யணும்? இப்ப இது இந்த ஹைட்டை குறைக்கணும். இது இந்த ஹைட்டை குறைச்சா இது மேல போகும், அதையும் குறைச்சிருவீங்க. அப்ப இது இந்த ஹைட்டை குறைச்சா இவர் மேல போவார். அதே சைஸுக்கு இவற்றை ஹைட்டை குறைச்சிங்கன்னா ரெண்டும் ஒரே லைனுக்கு வரும். இது இமேஜின் டிப்பும் இந்த இமேஜின் நுனியும் இந்த சர்ச்சிங் பின் இந்த நுனியும், தேடல் ஊசி இருக்கல, அது இந்த பின் நுனியும் இதுவும் ஒரே அச்சுக்கு வந்தா இப்ப என்ன சொல்லுவீங்க? அச்சு இருக்குது. இப்ப உங்களோட கண்ணு எங்க வரணும்? இது ரெண்டுக்கும் நேரம் வந்துச்சுன்னா இந்த நுனிக்கு நேரம் கூட கண்ணை வச்சீங்கன்னா ஓகே இல்ல? இப்படி எக்ஸ்பெரிமெண்டா தான் கண்டுபிடிக்கலாம். கண்ணை அசைச்சுதான், இல்லாட்டிக்கு நேரம் இருக்குன்னு தெரியாதுங்க. சரி, இப்ப அடுத்து கேட்கிறார், மாயபிம்பங்களுடன் இது வெர்ச்சுவல் இமேஜாம் சில வாசிப்புகளை எடுக்க விரும்புகின்றார் என கொள்க. இத்தகைய ஒரு வாசிப்பு எடுப்பதற்கு பொருளூசியையும் இடங்காணும் ஊசியையும் உரிய இடங்களில் வரைந்து வரிப்படத்தில் P1 அல்லது P2 அல்லது P3 என குறிக்க. பொருத்தமான இடங்களில் தானப்படுத்த வேண்டியதில்லை. சரி, செப்பமான இடத்துல இப்படி இருக்குது. இந்த லென்ஸ் கறி தந்திருக்காரு உங்களுக்கு. இப்ப மாயபிம்பம் வெர்ச்சுவல் இமேஜ் வேணும்னா என்ன செய்யணும்? போக்கஸுக்குள்ள ஒன்று ஆப்ஜெக்ட் வைக்கணும். இப்ப நான் இப்ப என்னன்னு வைக்கிறேன்னா இப்படி வைக்கிறேன். இதுல ஒரு ஊசி ஸ்டாண்டோட கீரோணம். இன்னொரு ஊசி என்ன செய்வீங்க? என்ன இப்படி மேலே வரும். இது இந்த வில்லைக்கு மேலே இருக்கும். இப்ப என்னன்னு பாக்குறது என்ன, நீங்க இங்க இருந்து பாக்க டேய் மேலாலையும் பாப்பீங்க. இந்த ஊசிய மேலால பாப்பீங்க, வில்லைக்கு மேலால. சோ இந்த வில்லைக்குள்ளால இந்த பிம்பத்தை பாப்பீங்க. ஓகே, டேய் மாயபிம்பம் எல்லாம் இதுக்கு பின்னால வரும். சோ இது இந்த வெர்ச்சுவல் இமேஜ் வந்து இதுக்கு பின்னால வரும். இப்படி ஒரு பெருத்த மாயபிம்பம். ஸோ மேக்னிஃபைட் வெர்ச்சுவல் இமேஜ் ஒன்று வரும், அப்ரைட் ஆனது. இப்ப இந்த பிம்பமும் வெளியால பாக்குறதும் ஒரே இடத்துல கோயின்சைட் ஆச்சுன்னா சரி.
ஓகே, எங்க இங்க இருந்து பார்க்க இது இந்த பிம்பம் பின்னுக்கு வரும். இந்த பிம்பத்தோட இதை என்ன செய்யணும்? பொருந்த செய்யணும். அது வில்லைக்கு வெளியால பார்ப்பீங்க. வில்லைக்கு வெளியாலையும் வில்லைக்குள்ளாலையும் பார்த்து பொருந்த செய்கிறது. இப்ப என்ன செய்வீங்க? இதுலையும் இதுலையும் வச்சா சரி. பிம்பத்தை கருத்த வேலை பொருந்தணும் மட்டும் காட்டல, இப்படி வச்சுக்கணும். இப்ப என்ன செய்யணும்? ஒன்று வெளியால பார்க்கணும், ஒன்று லென்ஸுக்குள்ளால பார்க்கணும். இப்ப ஸ்கிரீனை பின்னுக்கு ஸ்கிரீனை பிரயோசனம் இல்லை. என்ன ஸ்கிரீனிங்கால வைக்கலாம், வேற தெரியாம இருக்கிறதுக்கு. இந்த ஸ்கிரீனை நீ ஸ்கிரீன்ல இந்த பிம்பம் இல்லாது, மாய பிம்பம் இல்லை. ரைட். இப்ப இது ஊசிக்கு பேர் வச்சா அவன் உயரமான ஊசி என்னன்னு அந்த வேற உயரமான ஊசி P3, மற்றது ஏதோ உண்டு P1 வைக்கலாம் P3 வைக்கலாம் இல்லையா? P1 ஓ P2. இதை பாருங்க, ஈபாட். ஈபாட்ல நீர் பெறுவதற்கு எதிர்பார்க்கும் ஒரு வரைவை பின்வரும் நெய்யரில் வரைக. உமது வரைவு மெய்பிம்பங்களுக்கும் மாயபிம்பங்களுக்கும் தரவு புள்ளிகளை கொண்டிருக்க வேண்டும். அச்சுக்களை குறிக. இப்ப இதுல எங்கள்கிட்ட இருக்கு equation 1 over v minus 1 over u is equal to 1 over. எதை நாங்க மாத்துவோம்? இப்ப ஃபர்ஸ்டுக்கு நாங்க எதை மாத்துவோம்? யூவை தான் மாத்துவோம். ஒப்ஜெக்ட் டிஸ்டன்ஸை மாத்தி மாத்தி தான் இமேஜ் டிஸ்டன்ஸை கண்டுபிடிப்போம். பொருள் தூரத்தை மாத்தி மாத்தி பிம்ப தூரத்தை கண்டுபிடிப்போம். இந்த ஜூவை மாத்தி மாத்தி வியை கண்டுபிடிப்போமா? இப்ப ஜூவை தான் எங்க வைக்கணும்? எக்ஸ் ஆக்சிஸ்ல. இப்ப 1 ஓவர் you. இப்ப நீங்க வாங்க, 1 over v is equal 1 over u plus 1 over. Okay, அப்ப இது 1 over u, இங்க 1 over v. இப்ப என்னன்னு கிராஃபர்.
ஸோ இந்த கிராஃப் தான் கொஞ்சம் சிக்கலான கிராஃப் உண்டு, ஒரு வில்லங்கத்தனமான கிராஃப் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்களா, இந்த ஜூ வந்து பிளஸ் ஆயிருக்கேக்க இந்த வி வந்து மைனஸ்ல இருக்கும். எப்ப மெய்ப்பொருளுக்கு மெய்பிம்பத்துக்கு ரியல் இமேஜ் வரைக்க இந்த வி வந்து மைனஸ்ல இருக்கும். அப்ப எங்களுக்கு y is equal to mx plus c இப்படி நேர்கோடு தான் வரப்போகுது. அப்படி நேர்கோடு வரைக்க இந்த ஜூ வந்து பிளஸ், எனது சைன் கன்வென்ஷன் படி இந்த பக்கம் வளர்க்குற பிளஸ், இங்க வளர்க்குற மைனஸ். இப்ப இது பிளஸ்ல இருக்கு, இது மைனஸ். இப்ப நீங்க மெய்பிம்பத்துக்கு எங்க வரும் இப்படி வரும். எப்படி நீங்க ஜூ கூட கூட இந்த ஜூ கூட கூட வி என்ன செய்யும்? குறையும். வி குறையுதுன்னா 1 ஓ வி என்ற பெருமானம் இங்க வரும். எப்படியா பேன் இந்த ஜாமாடி படி இப்ப ஜூ கூடுது, ஜூ கூடினா என்ன நடக்கும்? வி வந்து குறைஞ்சு கொண்டு வரும். ஸோ we குறையுதுன்னா ஜூ கூடுதுன்னா 1 ஓ ஜூ வந்து குறையுது, 1 ஓவர் ஜூ குறையக்க 1 ஓ வி கூடும், இப்படி வரும். அப்ப இப்படி வருங்க வந்தது, இது வரைக்கும் வந்துட்டுது. அதுக்கு பிறகு திருப்பி இங்க இது எஃப்குள்ள வரைக்கும் என்ன நடக்கும்? எஃப்குள்ள வரைக்கும் நடக்கும்? மாயபிம்பம் இங்க பிளஸுக்கு வந்துடும். இப்ப வந்து பிளஸ் 1 ஓ வி வந்து பிளஸ். ஸோ இப்படி கிராஃப் வரும். இப்ப இங்க y சமன் mx சக c என்று பிடிக்கிறீங்க என்ன பிள்ளை? அதான் சிக்கல். என்ன இங்க குறிவழக்கின் படிதான் கீறணும் கிராஃப. குறிவழக்குல என்ன வி வந்து மைனஸா இருக்கு, யூ பிளஸ்ல இருக்கும். யூ பிளஸ்ல இருக்கு, வி மைனஸ். மாயபிம்பத்துக்கு you plus we plus, அப்ப இங்க வரும். அப்ப இப்படி வருங்கிற. ஓகே, ஸோ நீங்க எப்ப Past Paper எடுத்ததாலும் இது ஒரு வில்லங்கத்தனமான ஒரு கிராஃப் உண்டு. Past Paper இப்படிதான் ஒரு முறை ரெண்டு மெத்தடுக்கும் இது போடுவான். இப்ப குறிவழக்க சமன்பாட்டுக்குள்ள போட்டுதான் வேற, சமன்பாடுக்கு போட முதல் நாங்கள் வேற கிராஃப கீரைக்கு குறிவழக்க யூஸ் பண்றோம். சைன் கன்வென்ஷனை என்ன செய்யறோம்? கிராஃப் கீரைக்கு யூஸ் பண்றோம். ஓகே, நீங்க குறிவழக்கு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா வேற வேற. குறிவழக்கு யூஸ் பண்ண என்ன? -1 over v, -1 over u, -1 over x. Minus எல்லாம் போயிடும். அப்ப 1 over v is equal to -1 over u plus 1 over x. Y Saman minus mx plus c வரும். இப்படி வந்துடும். அது சமன்பாடுல என்ன? குறிவழக்கு பயன்படுத்தினா பிறகு கேட்கிறது. இது கீரேக குறிவழக்க பயன்படுத்தும். இது நீங்க நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் என்ன? மெய்பிம்பங்களுக்கு ரியல் இமேஜ். ஸோ மெய்பிம்பங்களுக்குரிய இந்த துண்டு, இது மாயபிம்பங்கள். இது கிராஃப்ல குறிக்கிறது இல்ல, இது உங்களோட சேர்ந்து தேவைப்பட்ட பாக்குறதுக்கு தான் இது. மாயபிம்பங்களுக்கு அது விர்ச்சுவல் இமேஜுக்கு இது. சரி, இப்ப வரைவின் எதிர்பார்த்த படித்திறன் யாது? கிரேடியன் என்னன்னு கேட்கிறார். ஸோ கிரேடியன் என்ன? 1. இங்க ஒன்று தானே, இதே கிராஃப் தான் இப்படி மாறி வருது. அப்ப கிரேடியன் ஒன்று தான். அடுத்தது வரைவிலிருந்து வில்லையின் குவிய தூரத்தை எவ்வாறு துணிவீர்? இது இங்க வந்து வெற்ற புள்ளி என்னவா இருக்கும்? சி வந்து என்ன? 1 over F. Okay, இப்ப இன்டர்செப்ட் வந்து என்னதுக்கு equal? 1 over F. F is equal to 1 over intercept. Okay, எப்படி அது வந்து என்ன? ஜூக்கு முடிவிலி போடுங்க. ஜூக்கு முடிவிலி போட்டா 1 ஓவர் முடிவிலி 0, இது 0. ஜூவை முடிவிலில வச்சா இன்ஃபினிட்டில வச்சா அங்க வரும் இமேஜ் வந்து எஃப்ல வரும். அப்ப இது 1 ஓவர் எஃப். அப்ப இந்த துண்டு 1 ஓவர் எஃப் வரும். அப்ப இன்டர்செப்ட். அப்ப குவிய நீளம் 1 ஓவர் இன்டர்செப்ட். ரைட், செயற்பாடு பாருங்க. என்னவாம்? மெய்பிம்பங்களிடத்து ஜூவி பெருமானங்கள் ஒரு சோடி பெறப்படும் போது வரைவில் இரு தரவு புள்ளிகளை குறிக்கலாம் என. ஒரு சோடிக்கு 2 தரவு புள்ளி குறிக்கலாம் என்று கூறுறார். ஓகே கேட்கிறார். எஸ். என்ன காரணம்? டேய் உங்களுக்கு தெரியும், குவிவு வில்லையில நீங்க ஜூ பொருள் தூரம் பி பிம்ப தூரம் வேண்டாம். பி தூரத்துல பொருளை வச்சா என்ன நடக்கும்? ஜூ தூரத்துல பிம்பம் வரும்.
இது புறமாற்று கொள்கையின்படி ஒருக்கா பொருள் தூரமா இருக்கிறது, இன்னொருக்கா பிம்ப தூரமா வரும். ஓகே, ஜூக்கு வி என்றா விக்கு யூ மாறி வரும். இப்ப முதல்ல பொருள் தூரமா இருக்கிறது, பிறகு பிம்ப தூரம். பிம்ப தூரம் பொருள் தூரமா இருக்க, பொருள் தூரம் பிம்ப தூரமா. ஓகே, புறமாற்று கொள்கையின்படி. அப்ப என்ன சொல்லுவீங்க? ஆம், என்ன எழுதுவீங்க? எனது ஜூக்கம வியின் பெறுமதிகளை, யூக்கம வியின் பெறுமதிகளை இடம் மாற்றி பயன்படுத்தலாம். யூக்கம வியின் பெறுமதிகளை இடம் மாற்றி, அது இதுக்கும் இது அதுக்கும் இடம் மாற்றி பயன்படுத்த முடியும். என்ன காரணம்? கதிர்களின் ஒளிக்கதிர்களின் புறமாற்று கொள்கை மூலம், இல்ல கொள்கையின் படி, கதிர்களின் புறமாற்று கொள்கையின் படி, அதை முன்னுக்கு போட்டிருக்கலாம் இல்லையா? கதிர்களின் புறமாற்று கொள்கையின் படி யூக்கமவியின் பெறுமதிகளை இடம் மாற்றி பயன்படுத்த முடியும். ரைட், இல்லை இங்கிலீஷ் மீடியக்காரர், U and V values can be interchanged. U and V values can be interchanged with each other according to the principle of reversibility of light. U and V values can be interchanged with each other according to the principle of reversibility of light. Okay, அப்ப எங்களுக்கு இந்த கிராஃப்க்கு ரேக்க 6 பாயிண்ட்ஸ் எடுக்க தேவையில்லை, 3 எடுத்தீங்கன்னா போதும், 6 பாயிண்ட்ஸ் வந்து சேர்ந்துடும் இல்லையா? அந்த 6 பாயிண்ட்ஸையும் வச்சு கிராஃபுக்கு இருக்கணும். விளங்குது இல்ல? ஓகேடா.